அம்மா ரெட்டை குழந்தை எதனா பிறந்ததான்னு கேட்குறேன். ஆமாம் ஐயா, ரெட்டை குழந்தை பிறந்தது. எப்படி பிறந்ததுன்னு கேட்குறேன். ஆப்ரேஷன் பண்ணி எடுத்தாங்க. நான் வந்து ஒரு நாட்டில் இருக்கேன், எந்த நாடு நான் சொல்ல விரும்பலை. ஒரு நாட்டிலேருந்து டூருக்காக போயிருந்தோம். நான் கர்ப்பஸ்திரியாக இருக்கும்போது டூருக்காக போயிருந்தேன். அந்த இடத்துல போய் பிறந்த குழந்தை பிறந்தது எனக்கு. அப்போ வந்து எமர்ஜென்சி அப்படின்னா ஆப்ரேஷன் பண்ணி எடுத்தாங்க. முதலாவதாக பிறக்க வேண்டிய குழந்தைய, அதாவது அண்ணனை, ஜனனம் அப்படின்ற போது பிறப்பு அப்படின்னு சொல்கிறோம். அந்த பிறக்கிற நேரம் ஒரு செகண்ட் ஓகே. ஆனால் இன்னொரு விஷயத்தை நம்ம ஆராய்ச்சி பண்ணலாமே, கேட்கலாமா? இன்னொரு விஷயத்த, கருவான நேரம்னு ஒன்று இருக்குது. கருவான நேரம் அந்த செகண்டாக தெரியுமா உங்களுக்கு? தாயின் வயிற்றில் இருக்கும்போது தொப்புள் கொடி அப்படிங்கிற அந்த ஒரு வாசல் மூலியமாக உணவு, ஆக்சிஜன் எல்லாமே போயிட்டுருக்கு. ஜனனமான உடனே தொப்புள் கொடியை கட் பண்ணி அடைக்கிறாங்க, மூடுறாங்க. அப்போ அந்த ஒரு வாசல் மூடும்போது
ஐயா, நாங்கள் எங்கள் சேனல்லேருந்து உங்களை தேடி வந்திருக்குது ஜோசியம், ஜாதகம் இதை பற்றின தெரிஞ்சுக்கிறதுக்கு. ஐயா, நீங்கள் எங்களுக்கு ஜோசியம் ஜாதகத்தை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் சொல்லலாம்.
ஜெய் ஸ்ரீராம். ஜோதிடம் முதல்ல கேட்டிங்க. ஜோதிடம், ஜாதகம் இது ரெண்டுமே வேறவே ஒன்றா அப்படின்னு ஒரு விஷயம் முதல்ல சொல்லிடுவோம். ஜோதிடம் அப்படின்னாலே ஜோதி இருக்கும் இடம், அதுவே ஜோதிடம். ஒரு ஜாதகத்தில் ஜோதி இருக்கும் இடம் அப்படிங்கிறது ஜோதிடம். ஜாதகம் அப்படின்றது பார்த்திங்கன்னா, ஒரு ஜாதகர் ஜனிக்கிறார், பிறக்கிறார். பிறக்கும்போது நம்மளுடைய ஆகாயத்தில் பார்த்திங்கன்னா navagiragam இருக்காங்க இல்லையா? இந்த navagiragam கோச்சாரத்தில் நார்மலாக அவங்க சுற்றிக்கிட்டே இருக்காங்க. ஜனிக்கும் போது உண்டான அந்த நேரத்தில், அந்த செகண்டில் எந்தெந்த கிரகங்கள் எந்த ராசியில் எந்த நட்சத்திர பாதம் வாங்கிட்டு எந்த பாதத்துக்கு மேலே சுற்றுறாங்க அப்படிங்கிற அந்த ஸ்க்ரீன்ஷாட்டு தான் ஜாதகம். கிரகங்கள் நிற்க மாட்டாங்க இல்லைங்களா? நம்ம பிறந்துட்டோம், ஆனாலும் அதுக்கப்புறம் சுற்றிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் பிறக்கும்போது உண்டான அந்த கிரகங்கள் எந்த ராசி கட்டத்தில் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாங்க அப்படின்றத கணிச்சு நம்ம அந்த ஜாதகரின் வாழ்வியலை வளமாக்கி கொடுக்குறது அப்படிங்கிறதே வந்து அந்த ஜாதகத்தை பார்த்து நம்ம சொல்கிறது அப்படின்ற மாதிரி சொல்லலாம்.
நன்றிங்க ஐயா. ஐயா, எங்களுக்கு என்ன அப்படின்னா, இப்போது ஜோசியம் அப்படின்றது ஒருத்தருடைய பிறப்பு, நேரம், இடம் இதை பொறுத்து தான் மாறுபடுது. இப்போ அப்படி பார்த்தீங்க அப்படின்னா, ஒரே நேரத்தில், ஒரே இடத்துல, ஒரே டைமிங்கில், ஒரே செகண்டில் பிறக்கிற எத்தனையோ மக்கள்கள், எத்தனையோ லட்சம் மக்கள்கள் இருக்காங்க. இப்போ ஜிஹெச்சில் பார்த்தீங்கன்னாலும், ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னாலும் ஒரே செகண்டில் பிறக்கிற எவ்வளவோ பேர் இருக்காங்க. ஆனால் அதில் பல பேர் ஏழையாகவும் பல பேர் பணக்காரங்களாகவும் உடல்நலம் நல்லா இருந்தும் நல்லா இல்லாமலும் இருக்காங்க. ஸோ அதனோட மா மாறுபாடு என்ன? ஸோ அவங்க எல்லாருமே ஒரே நேரத்தில் தானே பிறக்கிறாங்க. ஸோ அதனால் ஏன் அவங்களுக்கு வித்தியாசமான வாழ்க்கை முறைகள் அமையுதுன்றதை நீங்கள் எங்களுக்கு சொல்லலாம்.
கரெக்டு. இதில் ஒரே நேரம் சொல்லும்போது இன்னும் கூட மைனூட்டாக நம்ம போகலாம். ஒரே செகண்டிலோட பிறப்பாங்க இல்லைங்களா? உண்டா? ஒரே செகண்டிலோட பிறப்பாங்களா? ஆனாலும் ரெண்டு பேர் வேறு வேறு மாதிரி இருப்பாங்க. ஜனனம் அப்படின்ற போது பிறப்பு அப்படின்னு சொல்கிறோம். அந்த பிறக்கிற நேரம் ஒரு செகண்ட்றது ஓகே. ஆனால் இன்னொரு விஷயத்தை நம்ம ஆராய்ச்சி பண்ணலாமே, கேட்கலாமா? இன்னொரு விஷயத்த, கருவான நேரம்னு ஒன்று இருக்குது. கருவான நேரம் அந்த செகண்டாக தெரியுமா உங்களுக்கு? ஒன்று. இன்னொன்று, அறுத்து அடைப்பட்ட வாசல்னு சொல்லப்பட்டிருக்கு. அறுத்து அடைப்பட்ட வாசல்னா என்னதுங்க? ஒரு கதவை மூடினா ஒன்பது கதவு திறக்கும். தாயின் வயிற்றில் இருக்கும்போது தொப்புள் கொடி அப்படிங்கிற அந்த ஒரு வாசல் மூலியமாக உணவு, ஆக்சிஜன் எல்லாமே போயிட்டுருக்கு. ஜனனமான உடனே தொப்புள் கொடியை கட் பண்ணி அடைக்கிறாங்க, மூடுறாங்க. அப்போ அந்த ஒரு வாசல் மூடும்போது ஒன்பது நவத்துவாரங்கள் நம்ம உடம்புல, மூக்கு, கண், வாய் இல்லைங்களா, காது, மலத்துவாரங்கள், இதெல்லாம் கணக்கு பண்ணால் ஒன்பது நவத்துவாரங்கள் ஓப்பன் ஆகும். ஒன்பது navagiragamங்களின் ஆக்டிவேஷன் ஸ்டார்ட் ஆகிடும் இல்லைங்களா? அப்போது தொப்புள் கொடியை கட் பண்ணுற அந்த செகண்டும் மாறுபடும், கருவான நேரமும் மாறுபடும் அப்படின்ற ஒரு விஷயம். ஜனனம் அப்படின்றதே பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் எடுத்துக்கலாம். நம்ம எல்லாருமே வந்து அந்த ஆன்மீக ரீதியாக, ஜோதிட ரீதியாக ஒரு விஷயம் மெயினாக நம்புவோம், karma இல்லைங்களா? அப்போது பிராரப்த karma, சஞ்சித karma, ஆகாமிய karma அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ கர்மாவில் மூன்று வகை உண்டு இல்லைங்களா? அப்போது பிராரப்த karma, முன் ஜென்மத்தில் நான் செய்து வந்த, நான் கொண்டு வந்த கர்ம பதிவு என்ன? கர்மான்னா வந்து கெட்டதுன்னு மட்டும் நினச்சிக்காதீங்க. கர்மானா நான் செய்த வினை பயன் சொல்லலாம். நான் என்ன செயல் செஞ்சனோ அதுக்குண்டான பலிதம், அதுக்குண்டான ஆன்சர். நல்லது செஞ்சால் நல்ல விதை விதைச்சா நல்ல பழம் கிடைக்கும். விஷ விதை முளைச்சா விதைச்சா விஷயம்தான், கஷ்டம்தான் கிடைக்கும். அது வந்து பிராரப்த karma போன ஜென்மத்தில் செஞ்ச நான் என்ன பாவம் பண்ணுறதுன்றது இல்லைங்க. நேற்று செஞ்சதும் பிராரப்த கர்மாவை தாங்க வரும். நேற்று செஞ்சதும் இன்று இங்கு அனுபவித்தே தீர வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயம் இங்கு உண்டு, சரிங்களா? அப்போது இதை பேஸ் பண்ணி தான் வந்து இது நாள் வரைக்கும் என்ன பண்ணும், நேற்று வரைக்கும் என்ன பண்ணும். ஒருத்தர் நல்லது பண்ணியிருப்பார், ஒரே செகண்டில் பிறந்தவர், அவருக்கு நல்லது நடக்கும். கெட்டது நினச்ச நினச்சாலும், அதாவது இன்னொரு விஷயமும் சொல்லலாம், எண்ணம் போல் வாழ்வு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை இன்னும் மைன்யூட்டாக போனோம்னா எண்ணமே வாழ்வு. நம்ம என்ன எண்ணமோ அதுவே என் வாழ்வு. அதனால தான் தவறாக நினைக்காதீங்க, நெகட்டிவாக நினைக்காதீங்கன்னு சொல்கிறோம். இப்போது செகண்டில் மாறுபடுன்றது இந்த இதை நீங்கள் ஈஸியாக எடுத்துக்கலாம். கருவான நேரம், தொப்புள் கொடியை அறுத்து முடி போடுற அந்த அடைக்கிற நேரம், இதை பேஸ் பண்ணி கண்டிப்பாக மாறுபடும்னா மாறுபடும். ஈவன் ரெட்டை குழந்தை எடுத்துக்கங்க. ஒரு தாய்க்கு வந்து கருவாயிட்டு ரெண்டு கருவாயிருக்குன்னு வச்சுக்கலாம். ஒருத்தருக்கு ஒன்றாவது, ஒருத்தருக்கு ரெண்டு கருவாகுது. அவங்களுக்கே தெரியாது, ஒரு கரு தான் ஜனனமாகும், இன்னொன்று போயிடலாம், இல்லை ரெண்டு கருவும் பிறந்துருக்கலாம். அண்ணன் தம்பி எல்லாருமே ஒரே மாதிரியே இருக்காங்க, எண்ணம் வேறு மாதிரி இருக்கும். அண்ணன் வந்து யூஎஸில் நல்லபடியாக வேலை செய்வார், தம்பி இங்கே வேலையே இல்லாமல் உட்காந்துருப்பார், இல்லை உடல் நலம் இல்லாமல் சரியில்லாமல் இருப்பார், இல்லை மனநலமும் பாதிக்கப்பட்டிருக்கும். அண்ணன் நல்லா இருப்பார், தம்பி நல்லா இருக்க மாட்டார், இல்லை தம்பி நல்லா இருப்பார், அண்ணன் நல்லா இருக்க மாட்டார் இல்லைங்களா? அப்போ கருவான நேரம் அவருடைய பிரார்த்த karma, அவர் என்ன கர்ம பதிவை கொண்டு வந்தார்ன்றதை பேஸ் பண்ணியும் இது அமையும் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். இது அவங்கவுங்க ஜனன ஜாதகத்தை வச்சு நம்ம மிக துல்லியமாக என்ன karma வாங்கிட்டு வந்தார், இந்த கர்மாவை கழிக்கிறதுக்கு என்ன மாதிரியான அவர் அவருடைய பரிகாரத்தை செய்து கொள்ள வேண்டும் அப்படின்ற மாதிரியும் நம்ம சொல்லலாம், சரிங்களா?
இப்போ ஒரே நேரத்தில் பிற கேமரா இப்போ ஒரே நேரத்தில் பிறந்தாலும் அவங்களுடைய எல்லாமே மாறுபடும் நீங்கள் சொல்கிறப்ப அவங்களோட டிபெண்ட்ஸ் ஆன் கர்மாவை பொறுத்து தான் எல்லாமே மாறுதுன்னு சொல்கிறீங்க. ஒருத்தவங்க நல்லது நினச்சா நல்லது நடக்கும், கெட்டது நினச்சா கெட்டது நடக்கும் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ இந்த கர்மாக்கான பரிகாரங்களும் நீங்கள் சொல்கிறீங்க. ஸோ அந்த பரிகாரம் செய்கிறனால இந்த ஜோதிடத்தில் நடக்கிற வாழ்க்கை முறையில் எல்லாம் மாறுபடும்னு உங்களுடைய கருத்து இருக்குது. ஸோ அது எப்படி நம்ம பார்க்கலாம்? பரிகாரத்தை நீங்கள் எப்படி வந்து மக்களுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் நீங்கள் சொல்லுவீங்க? அவங்களுடைய நேரத்தை வச்சா இல்லை அவங்க நன்மை தீமைகளை வச்சா? ஏன்னா யாருமே தீமைகளை வந்து வெளிப்படையாக பேச போகிறதில்ல. ஸோ அதை எப்படி நீங்கள் கண்டுபிடிச்சி நீங்கள் சொல்லுவீங்க?
பரிகாரம்ன்ற எல்லா வார்த்தையும் கொஞ்சம் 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 பிரித்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கே விட கிடைச்சிருங்க. பரிகாரம் அப்படின்னாலே ஒரு Jodhidar வரும் ஜாதகருக்கு பரிவுடன் கூறும் உபகாரமே பரிகாரம், முதல் பாயிண்ட். அப்போது ஒரு ஜாதகர், ஜனன ஜாதகர், அவருடைய லக்னம்னு எழுந்திருக்கும் இல்லையா, அந்த லக்னத்தில் எந்த நட்சத்திர பாதத்தில் அவருடைய லக்ன ஆரம்ப முனையாக வந்திருக்கு அப்படின்னு. ஏன்னா ஒரு ஒரு பாதமும் ஒரு ஒரு கர்மாவை சொல்லும் அந்த ஜனன ஜாதகத்தில். அதே மாதிரி நான் என்கிட்ட வர ஜாதகருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிற டேட் ஆஃப் பர்த்தை நம்புவேன். அவங்க சொல்கிற டைம் சொல்கிறாங்களே, பிறப்பு நேரம், உதாரணத்துக்கு வந்து பத்து ஐம்பத்தி ஆறு அப்படின்னு சொல்கிறாங்க வச்சுக்கோங்களேன். பத்து ஐம்பத்தாறு நான் சத்தியமாக நம்பவே மாட்டேன். ஏன்னா பத்து ஐம்பத்தி அஞ்சா இல்லை ஐம்பத்தி நாலா இல்லை ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தெட்டா, ரெண்டு செகண்ட் இல்லை ரெண்டு நிமிஷம் முன்ன பின்ன மாறினாலும் இந்த பாதங்கள் மாறுபட்டதும் போது அவங்களுடைய கர்ம பதிவு என்ன அப்படின்றது மொத்த ஜாதகமே சொல்கிற பலனே மாறுபட்டும் தப்பு தப்பாயிடும். அப்போ முதல்ல எதை பிடிக்கணும் நம்ம அப்படின்னும் போது அவங்க ஜனன நேரத்தை சரியாக பிடிக்கணும். அப்போ எப்படி பிடிக்கலாம் இதை அப்படின்னும் போது, இந்த பாதத்தில் பிறந்தால் அவருடைய ஆக்டிவிட்டீஸ் இப்படி தான் இருக்கும், இந்த உறவு முறையால் தான் அவர் பாதிக்கப்படணும், இந்த எண்ணங்கள் மூலியமாக தான் அவர் பாதிக்கப்படணும், இந்த உணவு தான் அவருக்கு பிடிக்கும், இந்த உணவு பிடிக்காது அப்படின்றத நம்ம மிக தெளிவாக அந்த ஜனன ஜாதகத்தை வச்சு நம்ம எடுத்துக்கலாம். அதனால தான் ஒரு அஞ்சு கேள்வி கேட்பேன் நான் ஒரு ஜாதகருக்கு அஞ்சு கேள்வி கேட்பேன். உதாரணமாக எனக்கு ஒரு வெளிநாட்டிலேருந்து ஒருத்தர் ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணிவிட்டு ஒரு ஜாதகத்தை கொடுத்துட்டு ஜாதகம் பார்க்கணும், என் பையனுக்காக உண்டான ஜாதகம் ஜாதகம் பார்க்கணும்னு சொல்கிறாங்க. அந்த ஜா அந்த அம்மா தான் பேசுகிறாங்க. அவருக்கு ஜாதகம் பார்க்கும்போது நான் சொல்கிறேன், இந்த உணவு முறையை அவருக்கு பிடிக்குமா, இந்த மாதிரி இருப்பாரா, இந்த மாதிரி இருப்பாரா, இந்த மாதிரி இருப்பாரான்னு கேட்குறேன். இது எதுவுமே நீங்கள் சொல்கிறது அஞ்சு கேள்வியில் ஒன்று கூட சரியா இல்லைங்க, எல்லாமே தப்பாக இருக்குது. ஆனால் ஒன்றுங்க, அவர் தம்பிக்கு செட் ஆகுதுங்க, இது எல்லாமே இவருக்கு செட் ஆகலைங்க, அவங்க தம்பிக்கு செட் ஆகுது அப்படின்ற மாதிரி இந்த அம்மா சொல்கிறாங்க. தம்பிக்கு செட் ஆகுதா, என்ன சொல்கிறீங்க எனக்கு புரியலையா, இது கண்டிப்பாக இருக்கணும், இல்லை வந்து டைம் மாறுபட்டிருக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு நான் என்ன சொல்கிறேன், டைமை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் அட்ஜஸ்ட் பண்ணுறேன். மூணு நிமிஷம் பின்னால் இருக்கிற டைமை போட்டு இது வந்து ஒர்க் அவுட் ஆகுதா பாருங்கள் அப்படின்னும் போது இது ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது ஒரு விஷயம் நான் கேட்குறேன், அம்மா ரெட்டை குழந்தை எதனா பிறந்ததான்னு கேட்குறேன். ஆமாம் யார் ரெட்டை குழந்தை பிறந்தது, எப்படி பிறந்ததுன்னு கேட்குறேன். ஆப்ரேஷன் பண்ணி எடுத்தாங்க. நான் வந்து ஒரு நாட்டில் இருக்கேன், எந்த நாடு நான் சொல்ல விரும்பலை. ஒரு நாட்டிலேருந்து டூருக்காக போயிருந்தோம். நான் கர்ப்பஸ்திரியாக இருக்கும்போது டூருக்காக போயிருந்தேன். அந்த இடத்துல போய் பிறந்த குழந்தை பிறந்தது எனக்கு. அப்போ வந்து எமர்ஜென்சி அப்படின்னா ஆப்ரேஷன் பண்ணி எடுத்தாங்க. முதலாவதாக பிறக்க வேண்டிய குழந்தைய, அதாவது அண்ணனை ரெண்டாவது எடுத்திருக்காங்க. இரண்டாவதாக பிறக்க வேண்டிய தம்பியை முதல்ல எடுத்திருக்காங்க. அப்போது அந்த நேர துல்லியம் அப்படின்றது எப்படி வேலை செய்து பாருங்கள். அந்த அம்மா ஆடி போயிட்டாங்க, அசந்து போயிட்டாங்க, அழுதுட்டாங்க. எப்படி இதெல்லாம் கண்டுபிடிக்க முடியுது ஒரு ஜோதிடத்தில் அப்படின்னும்போது அப்படிங்கும்போது முதல்ல வந்து அந்த ஜனன நேரம் அப்படின்றத சரியாக எடுக்கும்போது இந்த karma என்னன்றதை கண்டுபிடிச்சிட முடியும். அப்போ எந்த சம்பந்தமான உறவு முறையால், எது சம்பந்தமான எண்ணங்களால், இப்போ தான் சொன்னேன், இப்போ எண்ணம் போல் வாழ்க்கையில் எண்ணமே வாழ்க்கை அப்படின்னு. அப்போ அந்த எண்ணமே வாழ்க்கை என்னும்போது navagiragam ங்களில் எந்த மாதிரியான ஒரு எண்ணங்களை அவர் வாங்கிட்டு வந்து அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை அவர் நினச்சி, அந்த எண்ணத்தை நினச்சி எந்த மாதிரியான karma அவர் வாங்கிட்டு வந்தால் அதை அனுபவிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இங்கே vidhi. சரிங்களா? அப்போது இது தவறான ஒரு எண்ணங்கள் மூலியமாக நீங்கள் இந்த வாழ்க்கையில் ஒரு பிரச்சனையை அனுபவிக்க வேண்டும் இந்த jodhidar பிறந்திருக்கார். ஸோ முதல்ல எண்ணத்தை மாற்றுங்கள், உணவு முறையை மாற்றுங்கள். இந்த உறவுக்கிட்ட பிரச்சனையை அனுபவிக்க வேண்டியிருக்கும். அப்போது பிரச்சனை என்னும்போது என்னது, நான் அவருக்கு ஏதோ தவறு பண்ணிட்டு வந்திருக்கேன், அவர் மூலியமாக என்னுடைய கடனை வசூல் பண்ணுறதுக்காக. எப்படி கடனை வசூல் பண்ணுற, காசாக இல்லை, பிரச்சனையை கொடுத்து கடனை வசூல் பண்ணுறாரு அப்படின்றது ஜாதகத்தில் தெரிஞ்சு போச்சு. அப்போது அவருக்கு உதவி பண்ணுங்க, அந்த உறவு முறைக்கு உதவி பண்ணுங்க. ஏன்னா உயிர்காரகத்துவம், உயிர்காரகத்துவத்துக்கு உதவி பண்ணுற மாதிரி ஒரு மிகச்சிறந்த பரிகாரமே இல்லை. அதை கூட முதல் பரிகாரம், சரி நம்ம விரோதியாக இருந்தாலும் பரவாயில்ல, எண்ணத்தை மாற்றிக்கொள்ளும். இந்த எண்ணத்தை மாற்றிக்கிறது ஆதி ஃபஸ்ட் பரிகாரம். அப்போ எந்த பொருளை கொடுக்குறது, பொருள் காரகத்துவம்னு சொல்லியிருக்கோம். எந்த கோவிலுக்கு போகிறது, ஆன்மீக பரிகாரம், எந்த கோவிலுக்கு போகலாம், எந்த கடவுளை பிடிச்சிக்கலாம், எந்த இடத்துக்கு போகலாம் அப்படின்றத பேஸ் பண்ணி நம்ம இந்த பரிகாரத்தை எல்லாருக்குமே நான் சொல்லிகிட்டு இருக்கேங்க.
நன்றிங்க ஐயா. ஐயா, இதில் ஒரு சின்ன சந்தேகம் என்னன்னா, நீங்கள் அந்த இரட்டை குழந்தை பிறக்கும்போது ஆப்ரேஷன் பண்ணி எடுத்தாங்கன்ற மாதிரி சொன்னீங்க. ஸோ அவங்க வெளியே எடுக்கிற நேரத்தை பொறுத்து அவங்க ஒருத்தவங்களுடைய தலையெழுத்து அவங்க அண்ணனுக்கும் தம்பிக்கும் மாறுச்சுன்ற மாதிரி நீங்கள் சொன்னீங்க. இன்றைக்கி இருக்கிற டெக்னாலஜியில் நிறையா பேர் முன்னாடியே இந்த தேதியில் தான் பிறக்கணும், இந்த நேரத்தில் தான் பிறக்கணும்னு சொல்லி நார்மல் டெலிவரியாக இருந்தாலுமே அந்த இடத்துல சிசேரியன் பண்ணி சி செக்ஷனில் எடுக்கிறாங்களே, அது அந்த நேரத்தில் அவங்க எடுக்கிறது பாசிபிள் ஆகி கடவுள் இவங்களுக்குன்னு வச்சதை தாண்டி அந்த நேரத்துக்காக அவங்களுடைய வாழ்க்கை மாறுமா, இல்லை கடவுள் விதிச்சது நடக்குமா?
இது ஒரு முதல்ல ஒரு உதாரணமாக சொல்லிடுவேன் நான். லங்கேஸ்வரன், ராவணாசுரன். ராவணாசுரன் நம்ம சொல்கிறோம், ஆனால் ராவணேஸ்வரன், ஈஸ்வரன் பட்டம் மூணே பேருக்கு தான். பரமேஸ்வரன் சிவன், சனீஸ்வர பகவான் ரெண்டு ஈஸ்வர பட்டம், ராவணேஸ்வரன் மூணாவது ஈஸ்வர பட்டம். இந்த ஈஸ்வரன் பட்டம் வாங்கின ராவணனுக்கு குழந்தை பிறக்கும்போது, இந்திரஜித் பிறக்கும்போது அவர் என்ன பண்ணுறாரு, பதினோராம் வீடு லாபஸ்தானத்தில் அவர் எல்லாருமே கண்ட்ரோல், சிவபக்தனான ராவணேஸ்வரன் navagiragam ங்களையும் கண்ட்ரோல் பண்ணி, டேய் எல்லாம் வந்து இந்த பதினோராவது கட்டத்தில் நில்லுங்கடா, இவன் அழியா வரம் சாகா வரம் இவனுக்கு இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒன்பது பேரையும் பிடிச்சி அங்கே நிற்க வச்சாராம். நம்ம புராணத்தில் இருக்கிற விஷயம் சரிங்களா? பதினோராவது வீட்டில் நிற்க வச்சாராம்.
அப்போது சனி பகவான் நீதிமான், நேர்மையானவர், கடமை தவறாதவர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கோமா? கர்மகாரகன் சொல்லியிருக்கோம். ஓகே, அப்போது அந்த கர்மகாரகன சனி பகவான் தெரிஞ்சு போச்சு. இவன் இந்த ப ஒம்பது பேர் நம்ம இந்த பதினோராவது கட்டத்தில் இருந்தோம்னா இவனை யாரையுமே ஒன்றும் பண்ண முடியாது, எல்லாரையுமே தன்வசப்படுத்திடுவான். ஈவன் சிவபெருமானையே தன்வசப்படுத்திடுவான். இவனால் ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம கடமை தவறிடும், என்ன பண்ணலான்னு போது அவருடைய பார்வையால் என்ன பண்ணாராம், பன்னிரெண்டாம் வீட்டை பார்த்தாராம். லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் வீட்டை பார்த்தாராம். அந்த பன்னிரெண்டாம் வீட்டை பார்த்த அந்த ஒரு விஷயம் ப்ளஸ் சனி பகவான் வெட்டப்பட்ட காலே மாந்தி, மாந்தி பகவான் சனி பகவான் புத்திரன் சொல்லப்பட்டிருக்கும், பிரேத கிரகம் சொல்லப்பட்டிருக்கும். அப்போ அந்த மாந்தி லக்னத்துக்கு மேகநாதன் சொல்லப்படுற ராவனுடைய மகனுக்கு கரெக்டாக மாந்தி வந்து பதினொ பன்னிரெண்டாம் பாவத்தில் நின்று தான். இவர் எல்லாமே படித்தவர், வேதம் படித்தவர், ஜோதிடம் தெரியும், எல்லாமே தெரியும், தேவர்களை கண்ட்ரோல் பண்ணுற, நவகிரகங்களை கண்ட்ரோல் பண்ணுற அந்த ராவணன் குழந்தைக்கே பார்த்தீங்கன்னா அந்த கிரகங்களின் தாக்குதலில் என்ன இருக்கு, அவருடைய கர்மாவே மாட்டப்பட்டிருக்கு. அழிஞ்சார் இல்லையா, போயிட்டார் இல்லையா? அப்போது என்ன தான் நம்ம நேரம் காலம் சமயம்னு பார்த்தாலும் கரெக்டாக விதிப்படி தான் அந்த ஜனனம், இந்த ஜாதகர் இந்த நேரத்தில் தான் பிறந்து ஆகணும்னு சொல்லிட்டு நிர்ணயிக்கப்பட்ட விஷயம் அந்த நேரத்தில் அங்கே பிறக்க முடியும். நம்ம என்ன தான் பார்த்து பண்ணாலும் தவறான செயல் எப்படி சொல்கிறேன்ட்டு அந்த நேரத்தில் தான் பிறப்பார்கள். சரிங்களா?
அது முன்னாடியே பிளான் பண்ணி அவங்க எடுக்கிறாங்களே, அதுவுமே கடவுளுடைய விதினால தான் அவங்க எடுக்கிறாங்களா?
கண்டிப்பாக பிளான் பண்ணி பண்ணாலும் அந்த நேரத்தில் தான் டாக்டர் லேட்டாக வருவார். அந்த நேரத்தில் தான் இன்னொரு எமர்ஜென்சி அங்கே வந்திருக்கும். அந்த அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி பிறக்க வேண்டியதோ இல்லை அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா பிறக்க வேண்டியதுன்றது வந்து ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டது தான் இங்கே நடந்தே தீரும். நம்ம வாங்கிட்டு வந்த கர்மாவை மாற்ற முடியுமா? முடியாது. இன்னொன்று கூட சொல்லியிருக்காங்க, அகத்திய பெருமான் சொன்னது, விதியை மதியால் மாற்ற முடியுமா? விதின்றது எப்போ பிறக்கணுன்றது, மதின்றது வந்து முன்னாடியே வந்து ஒருத்தர்கிட்ட டைம் பார்த்து இந்த நேரத்தில் தான் ஜெனிக்கணும் அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணுறது மதி அப்படின்ற விஷயம் சொல்கிறோம். விதியை மதியால் மாற்ற முடியுமா? அகத்திய பெருமான் சொல்லியிருக்காரு, முடியும். ஆனால் அதுவும் உன் விதியாக இருக்க வேணும்னு சொல்லியிருக்காருங்க. நான் சொல்லுங்க, குருமுனின்னு சொல்லப்பட்ட அகத்திய பெருமான் சொல்லியிருக்காருங்க. என்னென்னங்க சொல்லணும்?
நன்றிங்க ஐயா, வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி. ஜெய் ஸ்ரீராம்.